நர்ஸ் வேலையை உதறிவிட்டு வில்லிசை கலையில் விஸ்வரூபம் எடுத்த தென்காசி பெண். தென்காசியைச் சேர்ந்த பெண் செவிலியரான இலக்கியாவுக்கு அவரோட வாழ்க்கையில பொன்னான நாள்னே இத சொல்லலாம். தனது முதல் வில்லிசை கச்சேரிய கிராமிய கலைகளுக்கு பேர் பெற்ற நம்ம தென்காசி மண்ணுல அரங்கேற்றம் செஞ்சு தன்னோட கலை பயணத்தை இனிதே தொடங்கி இருக்கிறாங்க இலக்கியா. நர்சிங் படிப்பு முடிச்சிருந்தாலும் வில்லுப்பாட்டு மேல இலக்கியாவுக்கு தனி ஆர்வம் இருந்து வந்திருக்கு. கல்யாணம் முடிஞ்ச அடுத்த வாரத்திலேயே மூத்த வில்லுப்பாட்டு கலைஞர்களான செங்கோட்டை பிரானூர் பார்டர் திரு கிருஷ்ணசாமி மற்றும் தென்காசி ஐயாவழி தொண்டர் திரு சுடாமணி இவங்க ரெண்டு பேருக்கிட்டையும் வில்லுப்பாட்டு கற்க ஆரம்பிச்சாங்க இலக்கியா. இலக்கியாவோட கலை ஆர்வத்துக்கு அவரோட கணவர் யோகா மாஸ்டரான மணிமாறன் உறுதுணையா இருந்து வர்றாங்க. மூணு மாசமா முறைப்படி வில்லுப்பாட்டு கத்துக்கிட்ட பிறகு தென்காசி மலையான் தெருவுல இருக்கிற அருள்மிகு ஸ்ரீ தங்கமுத்து அம்மன் சுடலை மாடசாமி கோவில்ல வச்சு வில்லிசை அரங்கேற்றம் பண்ணி தன்னோட கலைப்பயணத்தை ஆரம்பிச்சிருக்கிறாங்க இலக்கியா. முதல் மேடையிலேயே வசீகர குரலோடும் பக்தி பரவசத்தோடும் தேர்ந்த உடல் மொழியோடும் வில்லுப்பாட்டு பாடின இலக்கியாவுக்கு ஊர் பெரியவங்க மற்றும் வில்லுப்பாட்டு கலைஞர்கள் பலரும் பாராட்டு தெரிவிச்சு வாழ்த்தி இருக்கிறாங்க. வருங்காலத்துல இளம் தலைமுறையினருக்கு வில்லிசைய இலவசமா கத்துக் கொடுத்து அந்த கலைய அழிஞ்சிடாம பாதுகாக்கணும் அப்படிங்கிறது தான் தன்னோட நோக்கம்னு சொல்லி இருக்கிறாங்க இலக்கியா. கற்றவருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு, கலைமகளுக்கு காணும் இடமெல்லாம் சிறப்பு. இலக்கியாவின் வில்லிசை கலைப்பயணம் வெற்றி பெற நாமும் வாழ்த்துவோம்.